கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் மாட்டிறைச்சி கடைகளை நகராட்சி அலுவலர்கள் ஆய்வு செய்து கண்காணிக்க வேண்டும். மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற நுகர்வோர் காலாண்டு குழு கூட்டத்தில் நுகர்வோர் சங்கம் மாநில பொதுச் செயலாளர் டாக்டர் சந்திரமோகன் வலியுறுத்தி பேசினார். கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் கூட்ட அரங்கில் மாவட்ட வழங்கல் மற்றும் நுகர்வோர் பாதுகாப்பு அலுவலர் கீதா ராணி தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளரும் முன்னாள் அரசு பொது விநியோக திட்ட ஆலோசனை குழு உறுப்பினருமான டாக்டர் சந்திரமோகன் அவர்கள் பேசும்போது, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் நியாய விலைக் கடைகளில் வழங்கப்படும் துவரம் பருப்பு கலப்பட முறையில் பட்டாணி பருப்பை கலந்து தூசிகளுடன் பொதுமக்களுக்கு விநியோகம் செய்யப்படுகிறது. அதிகாரிகள் ஆய்வு செய்து தரமான துவரம் பருப்பு வழங்க நடவடிக்கை எடுக்க வேண்டும். கிருஷ்ணகிரி பேருந்து நிலையத்தில் கழிப்பிடத்தை சுத்தம் செய்யாமல் துர்நாற்றம் வீசுகிறது. மேலும் நகராட்சி பகுதிகளில் தெருநாய்கள், மாடுகள் சாலைகளில் திரிவது பொதுமக்களுக்கு அச்சுறுத்தலாக உள்ளது. கிருஷ்ணகிரி பழையப்பேட்டையில் ஆட்டு இறைச்சி, மாட்டு இறைச்சி மூலம் வரும் கழிவுகளையும் இரத்தத்தையும் சாலைகளிலும் சாக்கடைகளிலும் விடுவதால் நோய் தொற்று ஏற்படுகிறது. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இயங்கும் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீர் தயார் செய்யும் நிறுவனங்கள் மூலம் பொதுமக்களுக்கு விற்பனை செய்யும் ஆர்வ குடிநீர் மிகவும் சுகாதாரமற்ற முறையில் உள்ளதை அதிகாரிகள் ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்கவும், கிருஷ்ணகிரி பழைய மற்றும் புதிய வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் பல ஆண்டுகளா காலமாக வாடகை கட்டாமல் உள்ளவர்கள் மீது நடவடிக்கை எடுத்து வாடகை பாக்கியை வசூல் செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசி மனுவை மாவட்ட வழங்கல் அலுவலர் கீதா ராணி அவர்களிடம் வழங்கினார். மனுவை பெற்றுக்கொண்ட மாவட்ட வழங்கல் அலுவலர் அவர்கள் இந்த கோரிக்கையின் மீது நடவடிக்கை எடுக்க துறையின் அலுவலர்களுக்கு உத்தரவிட்டார். இந்த கூட்டத்தில் மாவட்ட வழங்கல் அலுவலரின் நேர்முக உதவியாளர் கோபிநாத், வட்டார போக்குவரத்து அலுவலர் பிரபாகர், ஊராட்சிகள் உதவி இயக்குனர் மகாதேவன், மாவட்ட ஆட்சியரின் நேர்முக உதவியாளர் ஹரிகரன், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையின் உள்ளிருப்பு மருத்துவ அலுவலர் ராஜா, மின்சார வாரிய உதவி பொறியாளர் லோகநாயகி மற்றும் நுகர்வோர் சங்க பிரதிநிதிகள் டேனியல் சக்கரவர்த்தி, பிரேமலதா, ஜாய் உள்ளிட்ட அரசு துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.